ஹலோ மக்களே, welcome back to our channel. Bigg Boss season 9 live update பத்தி தான் பார்க்க போறோம். லைவ்ல சரியான சண்டை போயிட்டு இருக்கு மக்களே. அதாவது ஆதிரை என்ன பண்றாங்கன்னா, வினோத் அவர்கள் மூஞ்சிக்கு நேரா காலை திரும்ப வச்சு அவர்கிட்ட சண்டைக்கு போயிட்டு இருக்காங்க. இதெல்லாம் என்ன மாதிரியான பிஹேவியர்னு புரியல. அதாவது இதுல இவங்க மேலாம் தப்பு சொல்லக்கூடாது, நம்ம விஜய் சேதுபதி சார் மேலதான் தப்பு சொல்லணும். வாரம் வாரம் வந்து இவங்களை யாரையுமே வார்ன் பண்ணாம இவங்க எல்லாம் ஃப்ரீயா விடுறாருல, இவங்க இஷ்டத்துக்கு பண்றாங்க. வேர்ட்ஸ் மாத்தி மாத்தி விட்டுக்கிறாங்க எல்லாருமே. அதே மாதிரி வந்து காலை தூக்கி மூஞ்சி மேல வைக்கிறது, அதுக்கப்புறம் சாப்பாடுல வந்து இந்த கனி அவர்கள்லாம் வந்து ஏதோ எச்ச துப்பி இருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் வீடியோ வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒஸ்டா வந்து எல்லாரும் பிஹேவ் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது கனி அன்பு கேங் இருக்குல்ல, அவங்க வந்து ரொம்ப ஒஸ்டா வேர்ட்ஸ் சொல்றாங்க, ரொம்ப ஒஸ்டா பிஹேவ் பண்றாங்க. கனி இந்த வீட்டோட கேப்டனா வந்து எல்லாருக்கும் பயாஸ்டா வேற இருக்காங்க. இதெல்லாம் என்னன்றது எனக்கு புரிய மாட்டேங்குது மக்களே. அதாவது நம்ம இந்த குவாலிட்டி செக் பண்றாங்களே விஜய் பார்வதி திவாகரும், அப்ப ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே வினோத் அவர்கள் தான் வந்து குவாலிட்டி செக்கிங் போகுது ஜூஸ் பாட்டில். அப்போ வினோத் அவர்கள் வந்து இதெல்லாம் ஏன் செலக்ட் பண்ணாம ரிஜெக்ட் பண்றீங்கன்னு சொல்லிட்டு நம்ம திவாகர் கிட்ட கேட்கும்போது திவாகர் அது நாங்க தான் ரூல்ஸ் பண்ணோம், நீங்க வந்து எங்களுக்கு ரூல்ஸ் சொல்லாதீங்க, எப்படி பண்ண எது பண்ணுன்ட்டு அப்படின்ட்டு திவாகர் வந்து அவங்க சொல்றதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா அந்த வாட்டர் பாட்டில, அதாவது ஜூஸ் பாட்டில வந்து தூக்கி டஸ்ட்பின்ல போடுறாங்க. அப்போ வந்து வினோத் என்ன சொல்றாருன்னா, தூக்கி உங்க இஷ்டத்துக்கு அடிக்காதீங்க, நீங்க வந்து பொறுமையா போடுங்க, அப்பதான் வந்து அடுத்த வாட்டி நாங்க ரீயூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு விஷயத்த சொல்றாரு. உடனே கமருதீன் நாங்க வந்து இப்படி எல்லாம் போனா உன் மண்டையை உடச்சிடுவேன் அப்படின்றாரு. இந்த மாதிரிதான் மக்களே இங்க ஸ்லாங் போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வினோத் அவர்கள் வந்து 3 வாட்டர் பாட்டில் வந்து செலக்ட் பண்ணாரு, திவாகரும் விஜய் பார்வதியும். அதுக்கு அடுத்தது வந்தது வந்து நம்ம எஃப்ஜே அது வந்து 2 வாட்டர் பாட்டில் செலக்ட் பண்ணாங்க. சபரி அப்பதான் வந்து செலெக்ஷன் போயிட்டு இருந்தது. நம்ம ஆதிரை என்ன பண்ணாங்கன்னா சைட்ல உட்காந்துருக்காங்க, வாட்டர் பாட்டில் அடுக்கி வச்சுட்டு அந்த பாத்ரூம் வெளியே அந்த டோர் இருக்குல்ல அங்க உட்காந்துருக்காங்க. நம்ம வினோத் அவர்கள் வந்து அவங்களோட பாட்டிலாம் வந்து முடிஞ்சிச்சு, அவங்க வாட்டர் பாட்டில செக் பண்ணி அமிச்சிட்டாங்க ஜூஸ் பாட்டிலாம். அப்ப வந்து அவர் என்ன பண்றாருன்னா அந்த படிக்கல போய் உட்காந்து கால் மேல கால் போட்டு உட்காந்துருக்காப்புல. அந்த கால் வந்து அந்த ஃப்ரூட் அந்த ஜூஸ் மேல படவே இல்லை. ஆதிரை அதுக்குள்ள அவங்க ஒரு சீனை கிரியேட் பண்ணிட்டாங்க. ஏன்னா இப்படி கால் மேல கால் போட்டு உட்காந்து என் வாட்டர் பாட்டில் எல்லாம் மெரிக்கிறீங்க, அதாவது என் ஜூஸ் பாட்டில் எல்லாம் மெரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு பஞ்சாயத்து ஆரம்பிச்சாங்க. நான் தான் சொல்றேன், அதுல முதல்ல படவே இல்லை, ஓகேவா? ஃபர்ஸ்ட் அவர் கால் மேல கால் போடும்போது அது வந்து படவே இல்லை வாட்டர் பாட்டில் மேல. அதுக்கப்புறமேட்டு அவர் எழுந்துக்கும் போது லைட்டா பட்டுது. அதான் சபரி பார்த்துட்டு இல்ல உங்க கால் பட்டுது நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதிரைக்கு சப்போர்ட் பண்றாரு. அதாவது ஆதிரை, சபரி, எஃப்ஜே, கனி, இன்னும் 2 பேர் கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா இந்த வீட்டுல இவங்கள ஒரு கேங்கா வச்சுன்னு மத்தவங்களாம் இவங்களுக்கு யாராவது ஆப்போசிட்ல வந்தாங்கன்னா உடனே வந்து அவங்க கிட்ட போய் ஃபைட் பண்றது, அவங்கள வந்து ஒரு மாதிரி பேசுறது, அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பேசுறது, இந்த மாதிரி தான் வந்து இந்த வீட்டுல. உண்மையா அதுல ஆதிரை ரொம்ப ரொம்ப ஒஸ்ட். ஆதிரை தேவையில்லாத வேர்ட்ஸ் நான் தான் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி அவங்க வந்து ஆட்டிடியூட் காமிக்கிறாங்க. ஆதிரையை பொறுத்த வரைக்கும் அவங்க பிஹேவ் பண்ணது என்னதான் இருந்தாலும் சரி மக்களே, மூஞ்சிக்கு நேரா திரும்ப காலை வச்சது தப்பு, ஓகேவா? அவர் என்ன உங்க கால் லைட்டா ஒரு மேல பட்டுந்தா கூட, ஜூஸ் பாட்டில் மேல பட்டுந்தா கூட நீங்க அதை சொல்ற விதத்துல சொல்லிருக்கணும். அதை விட்டு காலை தூக்கி மூஞ்சிக்கு நேரா வைக்கிறது என்ன மாதிரியான ஆட்டிடியூடு? அதாவது விஜேஎஸ் இதெல்லாம் முதல்ல அட்ரஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அதெல்லாம் இவ்வளவு தூரம் வந்து பெரிய இஷ்யூவா வந்திருக்காது. அதே மாதிரிதான் நம்ம எஃப்ஜேவும் அங்க வார்த்தை விட்டுட்டு இருக்காரு, திவாகர் வார்த்தை விடுறாரு, விஜய் பார்வதி வார்த்தை விடுறாங்க, சபரி வார்த்தை விடுறாரு, வினோத் வார்த்தை விடுறாரு. எல்லாருமே எல்லாருமே ஒஸ்டா பிஹேவ் பண்றாங்க. ஒருத்தர் கூட அதுல சரின்னு சொல்லவே முடியல மக்களே. இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இந்த சுபிக்ஷா, அதுக்கப்புறமேட்டு வியன்னா, இவங்கெல்லாம் வந்து ஓரமா ஒதுக்கிட்டாங்க. கலையரசன் கூட எடுத்துட்டு போயிட்டு அந்த சாரை எட்டி வச்சுட்டு அவர் ஒரு வார்த்தை விட்டாப்ல, அதுக்கும் பீப் போட்டாங்க லைவ்ல. இந்த மாதிரி எல்லாருமே வந்து தேவையில்லாத வேர்ட்ஸ் யூஸ் பண்றீங்க. இதுல முக்கியமா வந்து கனி அவர்களோட அன்பு கேங் தான் வந்து இங்க மெயினா வந்து வேலையை பாக்குறது. ஓகேவா? இதை மட்டும் பண்ணாம இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும். இதே மாதிரி போயிட்டு இருந்ததுன்னா சண்டை சண்டை சண்டை, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இருக்காது. விடுங்க மக்களை. இன்னொரு ஹாப்பி நியூஸ் ஒன்று வந்திருக்கு. வைல்ட் கார்டு என்ட்ரிலாம் உள்ள வராங்க. அது என்னன்றது அடுத்த வீடியோல சொல்றேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take.